நான்கு ஓநாய்கள் கொண்ட கொலையாளி கூட்டத்தின் கடைசி ஓநாயையும் கொன்றதாக வனத்துறை அதிகாரிகள் கூறிய மூன்று வாரங்களுக்குப் பிறகு உத்தரப்பிரதேசத்தின் பஹ்ரைச் மாவட்டத்தின் கைசர்கஞ்ச் தாலுகாவில் ஓநாய் பீதி மீண்டும் ஏற்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை காலை கைசர்கஞ்ச் தாலுகாவில் உள்ள மல்லஹன்பூர்வா கிராம வீட்டில் தனது தாயின் அருகில் கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த நான்கு மாத குழந்தையை ஓநாய் இழுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. வீட்டிற்குள் நுழைந்து குழந்தையை அதன் தாடைகளில் இறுக்கி பிடித்துக் கொண்டு தப்பி ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. தாய் ஏதோ அசைவை உணர்ந்து விழித்தபோது விலங்கு ஓடிப்போவதைக் கண்டதாக வனத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பின்னர் குழந்தையின் உடைகள் மற்றும் இரத்தக்கரைகள் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கரும்பு தோட்டத்திற்குள் காணப்பட்டதாக பஹ்ரை பிரதேச வன அதிகாரி ராம்சிங் யாதவ் உறுதிப்படுத்தினார். கடந்த பத்து நாட்களில் இந்த பகுதியில் நடந்ததாக கூறப்படும் நான்காவது ஓநாய் தாக்குதல் இதுவாகும். நவம்பர் இருபத்தெட்டு அன்று மல்லஹன்பூர்வாவில் ஐந்து வயது சிறுவன் கொல்லப்பட்டான். டிசம்பர் ஐந்து அன்று மல்லஹன்பூர்வா மற்றும் பாபுரி கிராமங்களில் தனித்தனி ஓநாய் தாக்குதல்களில் ஐந்து வயதுடைய இரண்டு சிறுமிகள் காயமடைந்தனர்.